Take one Bhakti viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடி கா பார்த்திபன் சார் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. Take one Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ சொத்து அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது பூர்வீக சொத்து அப்படின்றது நமக்கு காலங்காலமா நம்ம தாத்தா கிட்ட இருந்து அப்பா கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. அது வந்து சில காரணங்கள்னால நமக்கு கிடைக்காமலும் போகுது. அது என்ன நிறைய விஷயங்கள் இருக்கு. அது காம் வராம போறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்? அது கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றத வந்து எப்படி நம்ம சொல்ல முடியும் சார்?
ஓகே, ஒரு ஜாதகத்துல பூர்வீகம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை குறிப்பிடுவது சனி. ஒரு ஜாதகத்துல சொத்து என்ற விஷயத்தை குறிப்பிடுவது புதன். ஒரு ஜாதகத்துல சனியும் புதனும் ரெண்டுமே வக்ரமா இருக்கு, இல்லைன்னா ரெண்டுமே பரிவர்த்தனையா இருக்குது, அல்லது இந்த கிரகங்களோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையா இருக்குது அப்படின்னா இது இவங்களுக்கு கிடைக்கிறதுல தடை இருக்கு. ஒரு ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கு அல்லது பரிவர்த்தனையா இருக்கு அப்படின்னா இவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள். சரியா புரிஞ்சுக்குங்க. இப்ப நான் ஒரு ஊர்ல இருக்கிறேன், எங்க தாத்தாவுக்கு நிறைய சொத்து இருக்குது, எங்க அப்பாவுக்கோட பிறந்தவங்க ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. நான் வந்து என்ன செய்யறேன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னுடைய ஊரை விட்டு பிழப்புக்காக நான் ரொம்ப தூரத்துக்கு வந்துடுறேன். இப்போ எனக்கும் அந்த பூர்வீக சொத்திற்குமான இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பு வந்து கொஞ்சம் துண்டிக்கப்படுது. காரணம் என்னன்னா அந்த சொத்தை நான் பயன்படுத்தலை, அந்த சொத்துக்கு நான் பாக்கியமா இல்லை, அந்த சொத்தை நான் வந்து அனுபவிக்கல, அதை வந்து நான் மேம்படுத்தலை. யாரோ ஒருத்தங்க என்னுடைய அப்பாவுடைய தம்பி அண்ணன் அண்ணன் தம்பிகளுடைய குழந்தைகளோ இல்லைன்னா அவங்களோ வந்து வேலை பார்த்துட்டு இருக்கப்போ அதோட அவங்க அட்டாச்மெண்ட் ஆகுறாங்க. இப்போ ஃபியூச்சர்ல எனக்கு அந்த சொத்து வந்தாலும் கூட அதை வச்சு நான் என்ன பண்ண போறேன், ஒன்றும் செய்யவும் தெரியாது எனக்கு. ஒன்று அதை வித்துட்டு நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம், இல்லாட்டினா ஏதாச்சும் வித்துக்கங்கன்னு சொல்லலாம். அது ஒரு வகையில என்னுடைய ஏன்றது பூர்வீக சொத்தை வெளி தூரம் விளக்குவது ஒன்று. ஒன்னொன்று ஒரு ஜாதகத்துல புதனும் சனியும் வக்கரமா இருக்கு, புதனும் சனியும் பரிவர்த்தனையா இருக்கு அப்படின்னா இந்த சொத்து வரதுலயே பஞ்சாயத்தாக்கி விட்டுரும். ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் இணைந்திருந்தா இந்த இந்த நான் சொன்ன இந்த காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்கள் வில்லங்கங்களாக வழக்குகளாக இருக்கும். அப்ப வழக்கு ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டலாம். ஒரு ஜாதகத்துல சரியா புரிஞ்சுக்கோங்க, புதனுடன் ஒரு கிரகம் சேர்ந்து அந்த கிரகம் வக்கரம் பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா இவங்களுடைய சொத்தை வேற ஒருத்தர் அபகரிச்சு பயன்படுத்துவார். அப்ப இந்த சொத்தை வந்து சித்தப்பா பிள்ளைகளோ பெரியப்பா பிள்ளைகளோ ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கேட்டா கொடுக்க மாட்டாங்க, கேட்டா வழக்கு போடுவாங்க. அப்ப எப்படி சுத்தி பார்த்தாலும் பூர்வீகம் என்பது சனி, சொத்து என்பது புதன். ஒரு ஜாதகத்தில் புதன் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருந்தா அவங்க பூர்வீக சொத்து மட்டும் இல்ல, அவங்க சம்பாதிக்கக்கூடிய சொத்து, அவங்களுடைய சொத்து எதையுமே அவங்களால ஆண்டு அனுபவிக்க முடியாது. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் சூரிய புதன் வந்து ப வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்பு இருந்தால் உங்களுக்கு பூர்வீக சொத்து வந்தாலும் சரி, நீங்களே சொத்து வாங்கினாலும் சரி, அதை உங்க பேர்ல வச்சுக்காம உங்க மனைவி மக்கள் பேர்ல, உங்க அப்பா அம்மா பேர்ல உடனே மாத்திடுறது அது பெட்டர். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி புதன் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பு இருக்கிறவங்க கையில இருக்கக்கூடிய சொத்து ஏதாவது ஒரு பிரச்சனையாக்கி அந்த சொத்தை வித்து இந்த பிரச்சனையை முடிக்கணுன்ற அளவுக்கு உங்களை பஞ்சாயத்துல கொண்டு வந்து நிறுத்திடும். ஒண்ணு.
சார் எனக்கு புதன் வக்ரமும் இல்லை, புதன் பரிவர்த்தனையும் இல்லை, புதனுக்கும் சனிக்கும் தொடர்பு இல்லை, ஆனா சனி மட்டும் அதிகாரமா இருக்கு, சனி மட்டும் என்ன இருக்கு, வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ சந்திலையோ இருக்கு, அல்லது ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்று இருக்குது. இப்ப நான் என்ன சார் செய்யலாம்னா, நீங்க பூர்வீக சொத்தை வாங்கலாம், அதை அனுபவிக்க மட்டும் கூடாது. நீங்க வந்து வாடகைக்கு விடலாம், நீங்க வித்து அந்த காசை திங்கலாம், அதை வந்து போக்கியத்துக்கு விடலாம், நாலு பேரை வச்சு தொழில் பண்ணலாம். நீங்க போய் அதுல தங்குனீங்கன்னா உங்க வாழ்க்கையும் கெடுத்து விட்டுரும், சொத்தையும் கெடுத்து விட்டுரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் பூர்வீக சொத்தை கெடுக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டே ரெண்டு, என்னன்னா சனியும் புதனும். குறிப்பாக சனி இல்லாமல் போய் புதன் மட்டும் கெட்டு போயிருக்குது அப்படின்னா உங்க ஜாதகத்துல பூர்வீக சொத்து மட்டும் இல்ல, நீங்க வாங்கக்கூடிய சொத்தையும் கெடுக்கும். இந்த மாதிரி சனி புதன் காம்பினேஷன்ல பிரச்சனை இருந்து அந்த ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருந்தால் அது வழக்கு வரைக்கும் போகும். குரு செவ்வாய் இல்லாட்டினா வழக்கு வரைக்கும் போகாது, யாராச்சும் ஏமாத்த ஆட்டையை போட்டுருவாங்க, பஞ்சாயத்து போயிட்டே இருக்கும், பேசிட்டே இருப்பீங்க. ஆனா கோர்ட்டு கேஸ்ன்னு போறது ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பா கோர்ட்டு கேஸ் ஏற்றி விட்டுரும். அப்ப இந்த ரெண்டு இந்த நாலு கிரகங்களையும் நீங்கள் ஜாதகத்தில் சரியாக கவனித்தால் உங்களுக்கு பூர்வீக சொத்து வருமா வராதா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். என்னுடைய அட்வைஸ் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல சனி வந்து வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்றிருந்தால் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வந்தால் கூட அதை நீங்க பயன்படுத்தாம உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு விட்டுட்டு காசா வாங்கிறது பெட்டர். அப்படி இல்லைன்னா வாங்கி அப்படியே போட்டுட்டு ஃபியூச்சர்ல பிள்ளை எடுத்துக்கிட்டுன்னு விட்டுறது பெட்டர். நீங்க அனுபவிக்கணும்னு சொல்லி இறங்குனீங்கன்னா அந்த சொத்துடைய வேல்யூவை விட ஆயிரம் மடங்கு வேல்யூ உங்களுடைய லைஃபோடைய வேல்யூ போயிடும். உங்களை நிம்மதியாகவே வாழக்கூடாது, எதையாச்சும் ஒன்றை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க, ஊருக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு படத்துல கிராமத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் மாதிரி லுங்கி கட்டிக்கிட்டு ஆய் உயின்னு சவுண்ட் விட்டுக்கிட்டு வாழ்க்கை கெடுத்துடுற மாதிரி ஆக்கி விட்டுருந்த சனி. எனவே சனி வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு, சனி வந்து ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்றவர்கள் ஊரை விட்டு வெளியே வந்துருங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் இருக்கட்டும், அதை பிற்காலத்தில் வித்துக்கலாம், இல்லைன்னா யாராச்சும் வேலை வாங்கிக்கலாம். எனவே பூர்வீக சொத்து என்பது சனி, சொத்து என்பது புதன், வழக்கு என்பது குரு செவ்வாய். இந்த நான்கும் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வருவதில் வழக்கு வழியாக தடைகள் ஏற்படுகிறது. இன்னும் நிறைய தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம்.
ஆஹ் எல்லாருக்கும் தெளிவா புரியுற மாதிரி இந்த விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.